பவானி, உன் கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சுல, உனக்கு கல்யாண ட்ரெஸ் தைக்கிறதுக்கு ஏதாவது வேணும்னா சொல்லு, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட நான் கூட்டிட்டு போறேன். அவங்க ரொம்ப அழகா எல்லாத்தையும் பண்ணி கொடுப்பாங்க. என்னோட கல்யாண ட்ரெஸ் தைக்கிறதுக்கு யார்கிட்டயும் போகணுன்ற அவசியம் எனக்கு இல்ல. ஏன் போக மாட்ட? என்ன எல்லாமே ரெடிமேடா வாங்க போற நீனு? அந்த மாதிரிலாம் எதுவும் இல்ல ஸ்வேதா. என் ஊரிலே சிஷிரான்னுட்டு ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க அழகா ஆடை வடிவமைப்பெல்லாம் செய்வாங்க தெரியுமா? ஓ அப்படியா? ஆ ஆமா, இதோ இப்ப நான் போட்டிருக்க இந்த ட்ரெஸ் கூட அவங்க பண்ணதுதான். நீ எத்தனை தடவை இது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லிருப்ப என்கிட்ட. ஆமா ஆமா, இது ரொம்ப அழகா இருக்கு. பவானி, அவங்க யாருன்னுட்டு எனக்கு காட்டுறியா? அடுத்த தடவையில இருந்து அவங்க கிட்டே நான் தைக்க கொடுக்கறேன் அப்படின்னு ஸ்வேதா பவானிய கேட்டதும் பவானி அவகிட்ட, ஆ சரி ஸ்வேதா, நான் உன்னை கண்டிப்பா கூட்டிட்டு போறேன், நாளைக்கே நீ என் ஊருக்கு வா அப்படின்னு பவானி ஸ்வேதாவை அவளோட ஊருக்கு ட்ரெஸ் தைக்கிறதுக்கு வர சொன்னா. அந்த ராத்திரி அப்படியே போச்சு. அடுத்த நாளைக்கு பவானியோட வீட்டுக்கு வந்தா ஸ்வேதா. ஸ்வேதாவை பார்த்த பவானி, என்ன ஸ்வேதா இவ்ளோ காலையிலேயே வந்திருக்க? நீ தானே சொன்ன உன் ஊர்ல நல்லா ட்ரெஸ் எல்லாம் அழகா வடிவமைக்கிறவங்க இருக்காங்கன்னுட்டு, அதான் வந்துட்டேன். அதுக்காக இவ்ளோ சீக்கிரமா வாடி வருவ? சரி சரி வா, முதல்ல வந்து டிஃபன் சாப்பிடு. பவானி அப்படி சொல்லிட்டு ஸ்வேதாவை டிஃபன் சாப்பிடுறதுக்கு உள்ள கூட்டிட்டு போனா. அதுக்கப்புறமா ட்ரெஸ் கடைக்கு போனாங்க. பார்த்தா அங்க ஒரு பெரிய கியூ லைனே இருந்தது. அத பார்த்த ஸ்வேதா பவானி கிட்ட, என்ன பவானி, இது ஏதாவது கவர்மெண்ட் ஆஃபீஸா என்ன இவ்ளோ பெரிய கியூ நிக்குது இங்க? ஐயோ, இது ஒன்னும் கவர்மெண்ட் ஆஃபீஸ் கியூ கிடையாது, எல்லாரும் சிஷிரா கிட்ட ட்ரெஸ் தைக்க தான் நிக்கிறாங்க கியூல. என்னது, துணி தைக்கிறதுக்கு இவ்ளோ பெரிய லைன்ல நின்னு குடுக்கறாங்களா அப்படின்னு ஸ்வேதா ரொம்ப ஆச்சரியப்பட்டா. அப்ப பவானி, ஐயோ ஸ்வேதா, இது கல்யாண சீசன், அதனாலதான் இவ்ளோ பெரிய கியூ அப்படின்னுட்டு ஸ்வேதாவும் பவானியும் அந்த கியூல நிக்க ஆரம்பிச்சாங்க. அந்த ஷாப்ல இருக்க பொண்ணு ட்ரெஸ் தைச்சுக்கிட்டு இருந்தா. அப்ப திடீர்னு அந்த கடைக்கு ஒரு கார் ஒண்ணு வந்தது. அந்த கார்ல இருந்து ஒரு பொண்ணு ஒருத்தி இறங்குனா, மாடர்ன் ட்ரெஸ் போட்டுக்கிட்டு. அந்த பொண்ணை பார்த்த பவானி, ஐயோ இவ வந்துட்டாளா அப்படின்னு ஆச்சரியப்பட்டா பவானி. அத பார்த்த ஸ்வேதா, என்ன பவானி என்னாச்சு, யார் இந்த பொண்ணு, அவ வந்தா என்ன இப்போ? அவ யாருன்னா எனக்கு தெரியாதடி, ஆனா இவ அடிக்கடி இந்த கடைக்கு வருவா. இவ வந்தான்னு வச்சுக்கோ, நம்ம கியூல நிக்கிறதெல்லாம் நிப்பாட்டிட்டு இவ தான் முன்னாடி போய் அவ துணியை கொடுத்து தேய்ச்சுப்பா தெரியுமா? நாமெல்லாம் அப்படியே நிக்க வேண்டியதான் இவ வந்தா, அதான் கடுப்பாகுது அப்படின்னு பவானி ஸ்வேதா கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது சிஷிரா ஷாப்ல இருந்து வெளியே வந்து, யாரும் ஏதோ தப்பா நினைச்சுக்காதீங்க, எனக்கு இப்போ கொஞ்சம் வேலை இருக்கு, நீங்க எல்லாரும் நாளைக்கு வாங்க அப்படின்னு சிஷிரா வந்திருந்த எல்லாரையும் அனுப்பிட்டா. அதை பார்த்த ஸ்வேதா ஆச்சரியப்பட்டு, எல்லாரும் அவகிட்ட வந்து தானே தைக்கிறாங்க, அந்த திமிருதான், காசு வந்தா எல்லாம் அப்படிதான் நடந்துப்பாங்க. ஹே சிஷிரா அப்படி கிடையாதுடி, அவ கம்மியான விலைக்கு தான் எல்லாத்தையும் தைச்சு கொடுப்பா தெரியுமா? பவானி அப்படி சொன்னா ஸ்வேதா ஆச்சரியப்பட்டா. வா கீதா வா, வந்து உட்காரு அப்படி சிஷிரா ஒரு ஸ்டூலை போட்டு கீதாவை அதுல உட்கார சொன்னா.
உட்காரு கீதா. ஆமா, நீ வரேன்னு சொல்லவே இல்லையே. நான் ஏதாவது கூல்ட்ரிங்க் வாங்கிட்டு வரட்டுமா? அது நான் உனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்க தான் சொல்லாம வந்தேன். எனக்கு எதுவும் வேண்டாம், ஆனா நான் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்க வந்திருக்கேன் பாரு அப்படின்னு கீதா ஷிஷிராக்காக கொண்டு வந்த ஒரு ரோஸ் கோல்ட் நெக்லஸ வெளியே எடுத்து, ஷிஷிரா, நான் இதை உனக்காக தான் வாங்கிட்டு வந்திருக்கேன், இதை முதல்ல போட்டுக்கோ அப்படின்னு கீதா அந்த நெக்லஸ ரொம்ப ஆசையா ஷிஷிராக்கு கொடுத்தா. அதை போட்டு ரொம்ப அழகு பார்த்து வர்ணிச்சுக்கிட்டு இருந்தா கீதா கண்ணாடியில. ஆஹா கீதா, ரொம்ப நல்லா இருக்குடி. ஏதோ நம்ம ரெண்டு பேரும் ஸ்கூல்ல இருந்து கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம், ஆனாலும் என்ன ஞாபகம் வச்சு ஏதாவது வந்து கொண்டு வந்து கொடுக்குறியே, நன்றிடி. ஷிஷிரா, நீனா எனக்கு சின்ன வயசுல இருந்தே பிடிக்கும்னுட்டு உனக்கு எத்தனை தடவை நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப thanks Geetha. சரி, முதல்ல நேரம் ஆச்சு. ஆமாண்டி, எனக்கும் போகணும். ஏன்னா தனியா போகணும் இல்லையா, சீக்கிரமா கிளம்புனாதான் போக முடியும். நீயும் பெரிய டிசைனர்ல, அங்க கண்டிப்பா உனக்கு நிறைய வேலை இருக்கும். எவ்வளோ காசு இருந்தாலும் வேலை இருந்தாலும் எல்லாம் உனக்கு அப்புறம் தான். உன்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும். உனக்கு எவ்வளோ பேரு புகழ் கிடைச்சா கூட என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பை மறக்காம இருக்கல, நன்றிடி அப்படின்னு கீதா அவளை புகழ்ந்த போது கீதா அவ கொண்டு வந்த ஒரு பேக்ல இருந்து ஒரு துணி ஒன்ன எடுத்து அதை ஷிஷிரா கிட்ட காமிச்சு, ஷிஷிரா, எனக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகணும்டி, இந்த ட்ரெஸ்ஸை கொஞ்சம் ரொம்ப அழகா வடிவமைச்சு தைச்சு கொடுக்குறியா? உனக்கு பிஸியா இருந்தா இதை பண்ண வேண்டாம், பிஸி இல்லைன்னா இதை எப்படியாவது பண்ணி கொடுறி, நான் ஃபங்க்ஷனுக்கு போட்டுட்டு போகணும். கீதா, நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், எனக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் நீ தான் முக்கியம். அதனால ரெண்டே நாள்ல உனக்கு இதை தைச்சு கொடுக்குறேன்டி. எனக்கு தெரியும் ஷிஷிரா, என்ன உனக்கு ரொம்ப பிடிக்கும்னுட்டு. சரி, நான் ரெண்டு நாள் கழிச்சு திரும்ப வந்து வாங்கிக்கிறேன் அப்படி சொல்லிட்டு ஷிஷிரா அதுக்கப்புறம் அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ஷிஷிரா கொடுத்த துணியை ரொம்ப அழகா வடிவமைச்சு தைச்சுக்கிட்டு இருந்தா கீதா. இந்த ஆடை பார்க்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமா இருக்கணும், ரொம்ப அழகா இருக்கணும், அவ இதை போடும் போது எல்லாரும் அவளை திரும்பி பார்க்கணுன்றதுக்காக ஃப்ரெஷ்ஷான ரோஜா பூக்களை எடுத்துட்டு வந்து வச்சு தைக்க ஆரம்பிச்சா. அது வாடி போகாம இருக்க அப்பப்ப தண்ணி தெளிச்சு விடுற மாதிரியும் ஏற்பாடுகளை பண்ணா. அப்பதான் பவானியும் ஸ்வேதாவும் அங்க வந்தாங்க. அக்கா, என் கல்யாணம் இருக்குன்னுட்டு உங்களுக்கு தெரியல, என் ட்ரெஸ்ஸை தைச்சு கொடுத்துறீங்களா? ஷிஷிரா சிரிச்சுக்கிட்டே, பவானி, எனக்கு உன் கல்யாணத்தை பத்தி நல்லா தெரியும், இன்னைக்கு ஒரு நாள் பொறுத்துக்கோ, நாளைக்கே உனக்கு தைச்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னா ஷிஷிரா. அப்ப ஸ்வேதா அவ தைச்சுக்கிட்டு இருந்த அந்த ட்ரெஸ்ஸை பார்த்து, வாவ் அக்கா, நீங்க ரொம்ப அழகா இந்த ட்ரெஸ்ஸை தைச்சிருக்கீங்க, எனக்கு கொடுக்குறீங்களா, நான் இதை வாங்கிக்கிறேன் அப்படின்னு ஸ்வேதா எதையும் யோசிக்காம கேட்கும் போது அதுக்கு ஷிஷிரா, ஐயோ நான் இதை என் ஃப்ரெண்டுக்காக தைக்கிறேம்மா, உனக்கு வேணும்னா நான் வேற ஏதாவது உனக்கு தைச்சு தரேன். ஆ அப்படிங்களா, சரி, எனக்கு இதே மாதிரி வேற ஏதாவது தைச்சு தரீங்களா? ஐயோ இல்லம்மா, நான் என் ஃப்ரெண்டுக்கு வார்த்தை கொடுத்துருக்கேன், அவளுக்கு வடிவமைக்கிற மாதிரி நான் வேற யாருக்கும் ஆடையை வடிவமைக்க மாட்டேன், வித்தியாசமா அவளுக்கு இருக்கணுன்றதுக்காக அவளுக்கு மட்டுமே இந்த மாதிரி பண்றேன் அப்படின்னு ஷிஷிரா சொன்னதும் பவானி புரிஞ்சுக்கிட்டா. அதுக்கப்புறம் அந்த ட்ரெஸ்ஸை தைச்சுக்கிட்டே இருந்தா ஷிஷிரா. அடுத்த நாள் காலையில மறுபடியும் கார்ல வந்து இறங்குனா கீதா. கீதாவை பார்த்ததும் ஷிஷிரா ரொம்ப சந்தோஷப்பட்டு, வா கீதா, நான் உனக்காக தான் இவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தேன். நான் கொடுத்த ஃபேப்ரிக்கை தைச்சிட்டியா? அது எப்படி நான் பண்ணாம இருப்பேன், இதோ பாரு அப்படின்னு ஷிஷிரா அவ ரோஸ் வச்சு தைச்ச ட்ரெஸ்ஸை காமிச்சு அது எவ்வளோ வித்தியாசமா இருக்குன்றத புரிய வச்சா கீதாக்கு. Wow Shishira, you so great, இது எவ்வளோ அழகா இருக்கு தெரியுமா அப்படின்னு கீதா காசு எடுத்து ஷிஷிராக்கு கொடுக்கும்போது, கீதா நான் உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், காசுக்காக நான் உனக்கு இதெல்லாம் செய்யலைன்னுட்டு. காசை விட உன் ஃப்ரெண்ட்ஷிப் தான் எனக்கு முக்கியம், எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு ஷிஷிரா கீதா கிட்ட சொன்னதோ கீதாக்கு ஆனந்த கண்ணீரே வந்தது. அதுக்கப்புறம் நன்றி சொல்லி அந்த ட்ரெஸ்ஸை வாங்கிக்கிட்டு கீதா அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. இப்படி சிஷிரா அடிக்கடி கீதாக்காக புது புது ஆடைகளை தைச்சு கொடுத்துக்கிட்டு இருந்தா. ஒரு நாளைக்கு பவானியோட ஃப்ரெண்ட் ஸ்வேதா, பவானி நான் ஃபேஷன் ஷோக்கு போலான்னு இருக்கேன், நீ வரியா? ஆ வரேன் ஸ்வேதா. ஆமா எப்போ? இப்பதான் போறேன், வா கிளம்பலாம் அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஃபேஷன் ஷோக்கு போனாங்க. அங்க கீதா சிஷிரா தைச்சு கொடுத்த அந்த ரோஸ் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ரேம்ப் வாக் பண்ணிக்கிட்டு இருந்தா. அதை பார்த்த பவானியும் ஸ்வேதாவும் ஷாக் ஆனாங்க. ஏ பவானி, அந்த ட்ரெஸ் அந்த சிஷிரா தைச்சது தானே? ஆ ஆமா ஆமா ஸ்வேதா, இது சிஷிரா தைச்சது தான். இந்த பொண்ணு தான் சிட்டில இருந்து அடிக்கடி வந்து அங்க தைச்சிட்டு போவா அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது கீதா மைக் வாங்கி, நான் இந்த ட்ரெஸ்ஸை தைக்கிறதுக்காக ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் தெரியுமா, நிறைய நாள் உழைச்சேன், இந்த ரோஸ் பூ வாடாது அப்படின்னுட்டு கீதா பேசினதை கேட்டு ரெண்டு பேருக்கும் ஆச்சரியமா இருந்தது. ஷாக்கோட பாத்துக்கிட்டு இருக்கும்போது கீதாக்கு அந்த ட்ரெஸ்ஸோட சேர்ந்த பத்து லட்சம் ரூபாய் ப்ரைஸும் கிடைச்சது. அப்பதான் பவானிக்கும் ஸ்வேதாக்கும் புரிஞ்சுது. அப்ப ஸ்வேதா பவானி கிட்ட, பவானி இந்த பொண்ணு என்ன எப்படி இருக்கா, அந்த சிஷிரா இவளுக்காக ஆசை ஆசையா ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லி அவ்வளோ அன்போட இவளுக்கு தைச்சு கொடுத்தா, அவளையே ஏமாத்தி இவ பொழைக்க பாக்குறாளே, அவ பேரை யூஸ் பண்ணி இவ பொழைக்கிறா, என்னடி பண்றது அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் கிளம்பி அங்கிருந்து போயிட்டாங்க. அடுத்து என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்க பார்ட் டூன்னு கமெண்ட் பண்ணுங்க. ஒரு கிராமம் ஒண்ணு இருந்தது. அந்த ஊர்ல அக்கா ஹாசினி அவளோட கணவனோடையும் ரெண்டு குழந்தைங்களோடையும் வாழ்ந்துகிட்டு இருந்தா. ஹாசினி அந்த ஊர்ல கூலி வேலை செஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் விவசாய வேலை செஞ்சுக்கிட்டு அப்படி இப்படின்ட்டு குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருந்தா. ஒரு தடவை வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஹாசினி நடந்து வந்துட்டு இருக்கும்போது எதிர்த்த வீடு ராமையாவோட மனைவி சரோஜா அங்க வந்தாங்க. என்ன ஹாசினி இவ்ளோ லேட்டா வர, சாயந்தரம் ஆச்சே. என்ன பண்ண சொல்றீங்க சரோஜா அக்கா, இன்னைக்கு நிலத்துல நிறைய வேலை இருந்தது, அதனால செய்ய வேண்டியதா போச்சு. கூலியும் கம்மியா தான் தராங்க. ஆமா ஹாசினி, உன் முகமே ரொம்ப வாடி போயிருக்கு இன்னைக்கு. நீ ஒருத்தியே உன் குடும்பத்துக்கு இவ்ளோ கஷ்டப்படுறியே. அதுக்கு என்ன பண்றது சரோஜா அக்கா, வேலை கிடைச்சிருக்கேன்னு அதை நினைச்சு மட்டும் சந்தோஷப்பட்டா போதும். வேலை செய்யும் போது இது சரியில்லை அது சரியில்லைன்னு சொன்னா எப்படி? அது என்னவோ வாஸ்தவம் தான் ஹாசினி. நம்ம கஷ்டப்படுறது எல்லாம் கடவுளு பாத்துக்கிட்டு தானே இருக்காரு. இந்த கஷ்டத்துக்கெல்லாம் புரிஞ்சு ஏதாவது விடிவு காலம் வந்தா சரிதான்பா.
ஆமா சரோஜா அக்கா, என்ன பண்றது சொல்லுங்க. ஆனா என் குடும்பத்தை பார்த்தோன்னே என் கஷ்டம் எல்லாம் பறந்து போயிடும். அவங்களுக்காக தானே நான் ஓடி ஓடி உழைக்கிறேன். அவங்க சந்தோஷம்தான் எனக்கு முக்கியம். அவங்க தான் எல்லாமே. அது என்னவோ உண்மைதான். சரி வா, வீட்டுக்கு கிளம்பலாம். ஹாசினி, நாளைக்கு ஏதாவது வேலை இருந்தா என்னையும் கூப்பிடு, நானும் வந்து செய்யறேன். அதுக்கப்புறமா ஹாசினி அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு போயிட்டா. பட்டணத்துல இருக்க அவ தங்கச்சி வெண்ணிலா என்னவோ அங்கேயே படிச்சுட்டு ரொம்ப மாடர்னா இருப்பா. அங்கேயே செட்டிலும் ஆயிட்டா. படிச்சதுக்கு ஏத்த மாதிரி நல்ல வேலைக்கு போய் சம்பாரிச்சு வீடு காருன்னு நல்ல பணக்கார வாழ்க்கைய வாழ்ந்திருந்தா. அவ ஒரு தடவை கிராமத்துக்கு அவ ஃப்ரெண்ட்ஸோட வந்திருந்தா. ஹாசினி அங்க இருந்த ஒரு சோஃபால உட்காந்துட்டு இருந்தா. அவ அப்படி அங்க உட்காந்துருக்கிறத அவ ஃப்ரெண்டு மேலையும் கீழையும் பார்த்துட்டு அவகிட்ட, ஹே வெண்ணிலா, ஆமா வந்ததுல இருந்து கேட்கணும்னு நினைச்சேன். அங்க ஒரு வீடு இருக்கே, அது என்ன உனக்கு தெரிஞ்ச வீடா என்ன? இங்க பாத்துட்டு பாத்துட்டு போறாங்க, அவங்க உங்க வீட்டு வேலைக்காரியா? அதுவா, அது என் அக்காவோட வீடு. பாவம் அவ கஷ்டப்பட்டு உழைச்சுக்கிட்டு இருக்காடி, கிடைக்கிறத வச்சு சமாளிக்கிறாங்க. ஓ, அவங்க ரொம்ப கஷ்டத்துல இருக்க குடும்பமா? அதெல்லாம் சரிதான், இப்படி ஒரு வீட்டுல இருக்காங்க. மழை வந்தா தண்ணி உள்ள வந்துரும் போல இருக்கே. ஏண்டி, நீ தான் இவ்ளோ நல்லா சம்பாதிக்கிறல்ல, நீ நல்லா சம்பாதிக்கும் போதும் உன் அக்கா இப்படி இருந்தா எப்படி? அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அது அவங்களோட கர்மா, நான் என்னடி பண்ண முடியும் அதுக்கு? ஐயோ, என் வேலையை பார்க்கவே எனக்கு இங்க நேரம் இல்ல. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் ஆபீஸ் வேலை பார்த்து நானும் தானே கஷ்டப்பட்டு உழைக்கிறேன். அவங்க கர்மா, அவங்க கஷ்டப்பட வேண்டியது இருக்கு, நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்காக இல்ல, அவங்க சொந்த அக்கா தானே, சொந்த பந்தம்ன்றது அதுக்கப்புறம் எதுக்காக? நம்ம உதவி செஞ்சாதானே அவங்க நல்லா இருக்க முடியும். நான் தான் சொல்றேன்ல, அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா அது அவங்களோட கர்மா, நம்ம என்ன பண்ண முடியும்? சரி, பாவப்பட்டு நம்ம போய் இன்னைக்கு பேசணும்னு வச்சுக்கோ, எல்லாத்துக்கும் நம்ம கிட்ட வந்து நிப்பாங்க. என்னாலெல்லாம் முடியாது, எனக்கே அவசியம் நான் தான் பேசுவேன் அப்படின்னு சொன்னா வெண்ணிலா. வெண்ணிலா அப்படி பேசினது மாலினிக்கு புரியல. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. பயங்கரமான மழை காலம். மழை பெஞ்சு வீட்டுக்குள்ள எல்லாம் தண்ணி வந்துருச்சு. வெண்ணிலா பாஸ்கரோட வீடு ஃபுல்லா தண்ணி இருந்தது. ரெண்டு பேரும் நடுங்கிக்கிட்டே நின்னுக்கிட்டு இருந்தாங்க அந்த தண்ணியில. அப்ப பாஸ்கர் வெண்ணிலா கிட்ட,
வெண்ணிலா, வீடு முழுக்க தண்ணி வந்துருச்சு. இப்ப என்ன பண்றதுன்னே தெரியல. ராத்திரி முழுக்க மழை பெஞ்சிருக்கு. என்ன பண்ண போறோம்?
ஆமாங்க, என்ன பண்றதுனே தெரியல. அங்க பாருங்க, அந்த கதவு வழியா தண்ணி வருது. வெளியே கூட தண்ணியா இருக்கும் போல இருக்கேங்க. குழந்தைங்க படுக்கிற இடத்துல எல்லாம் தண்ணி. இப்ப அவங்கள எங்கெங்க தூங்க வைக்கிறது?
என்ன பண்றதுன்னே தெரியல. ஏதாவது ஒண்ணு பண்ணி வெளியே போகணும். இருக்கிறதுக்கு இங்க ஒரு மாதிரி இருக்கு. மாத்திக்க துணி கூட இல்ல, எல்லாம் நனைஞ்சிருச்சு.
ஆமாங்க, குழந்தைங்க துணியை கூட மாத்தி விடணும்னா கூட என்ன பண்றதுன்னே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி சோதனை மேல சோதனை வந்தா எப்படிங்க?
வீடு முழுக்க தண்ணியா இருக்குடி.
எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. இங்க பாருங்க, பெட்டு கூட கொஞ்சம் கொஞ்சமா முழுகிட்டே வருது. நம்மளும் இப்படி ஆயிடுவோமோன்னு பயமா இருக்கு. என்னமாங்க பண்ண போறோம்?
நானும் அதை நினைச்சுதான் ரொம்ப குழம்பி போயிருக்கேன். எங்க போனாலும் தண்ணி தான் இருக்கும். நம்ம எங்க போக போறோம், வெளியே எங்க தங்க போறோம்? ஊரு முழுக்க தண்ணியா தான் இருக்கு, வெள்ளம் இருக்கு.
என்ன பண்றதுனே தெரியலங்க. பயத்தோடு சேர்ந்து பயங்கரமா பசிக்குது. பசியிலே இறந்து போயிடுவேன் போல இருக்குங்க.
பயப்படாத, ஏதாவது ஒரு வழி கண்டிப்பா பிறக்கும்.
நானும் அதுதாங்க யோசிக்கிறேன். இந்த மழைக்காலம் வந்தாலே ரொம்ப படுத்திருது நம்மள. பயங்கரமா மழை பெஞ்சிட்டு இருந்தது வெளிய. வெண்ணிலாவும் அதை பார்த்துக்கிட்டே இருந்தா. வெண்ணிலா பக்கத்துல அவளோட ஃப்ரெண்ட் ரேணுகா இருந்தா. வெண்ணிலாவுகிட்ட, ரேணு பயங்கரமா பசிக்குதுடி. வீட்டுல சமைச்சு சாப்பிடலான்னு பார்த்தா ஒண்ணுமே இல்ல. வெளியே போய் சாப்பிடலான்னு பார்த்தா ஊரு முழுக்க வெள்ளமா இருக்கு. காலையே வைக்க முடியாது போல இருக்கே. ஆமா வெண்ணிலா, வெளிய நிலைமை சரியில்லை. வெளியே போனா திரும்ப இங்க வரவே முடியாது. நீ ஏன் இவ்ளோ கஷ்டப்படுறனா உன் அக்கா ஹாசினிய கொஞ்சம் யோசிச்சு பாரு. ஹாசினியா? இப்ப எதுக்கு ஹாசினிய பத்தி? அவ எதுக்கு இந்த வெள்ளத்துல எல்லாம் கஷ்டப்பட போறா? பின்ன கஷ்டப்படாம எப்படி? அவங்க இருக்கிறது குடிசை வீடு வேற. இப்பதான் நான் கேள்விப்பட்டேன், பக்கத்து வீட்டுல இருந்து மாடியில போய் பேசிக்கிட்டு இருந்தோம். தண்ணி ஃபுல்லா வந்துருச்சான். அரிசி பருப்புன்னு எல்லாம் தண்ணியில போயிடுச்சு. பசியோட பாவம் தவிச்சுக்கிட்டு இருக்காங்க அவங்க. குழந்தைங்கள வேற வச்சிருக்காங்க. குழந்தைங்கள வச்சுக்கிட்டு அவங்களுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஐயோ, அக்கா அவ்வளவா கஷ்டப்பட்டுட்டு இருக்கா? எனக்கு உண்மையிலேயே அவங்க நிலைமை தெரியாதுடி. உங்க அக்கா ரொம்ப நல்லவங்க. அவங்க கஷ்டத்தை வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க. நல்லவங்க. பாரு, நீ வீட்டை விட்டு வெளியே போகவே பயப்படுற. ஆனா வெள்ளமே அவங்க வீடு முழுக்க வந்துருச்சு. அவங்க எவ்வளவு கஷ்டப்படுவாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருடி. ஐயோ, நான் என்னை பத்தி மட்டும் யோசிச்சுட்டேனே. என் கண்ணு முன்னாடி இவ்வளோ நடக்கும்போது கூட நான் அவளை பத்தி யோசிக்கவே இல்லை ரேணு. இப்பயாவது புரிஞ்சுக்கிட்டியா? உன் கஷ்டத்தை பாரு. உனக்கு கஷ்டம் வரும்போது தான் அடுத்தவங்க கஷ்டம் புரியும். கொஞ்ச தூரத்துல அவங்க பார்த்தாங்க. பார்த்தா ஊரு முழுக்க வெள்ளம் இருக்கிறத பார்த்தாங்க. எப்படியோ கஷ்டப்பட்டு வெண்ணிலா ஹாசினி வீட்டுக்கு போனா. ஹாசினிய பார்த்ததும் வெண்ணிலா ரொம்ப சந்தோஷப்பட்டா. அக்கா! வெண்ணிலா, நீயா? எப்ப வந்த வெண்ணிலா? அக்கா, என்ன மன்னிச்சிருக்கா. பட்டணத்துல காரு பங்களான்னு ரொம்ப வசதியா இருந்தேன். ஆனா நீங்க இவ்ளோ கஷ்டப்படுறத ஒரு நாள் கூட நான் யோசிச்சு பார்க்காம இருந்துட்டேன். வெண்ணிலா, நீ என் வீட்டுக்கு வருவேன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல தெரியுமா? ஆனா எதுக்கு மன்னிப்பெல்லாம் கேக்குற? இல்லக்கா, நான் எவ்வளோ பெரிய சுயநலவாதியா இருந்துட்டேன்னு இப்பதான் எனக்கு புரியுது. காரு பங்களான்னு ஏன் சந்தோஷத்தை மட்டும் பார்த்துக்கிட்டேன். ஆனா நீங்க கஷ்டப்படுற. நீ எப்போ ஃபோன் பண்ணாலும் நான் பிஸியா இருக்கேன், வேலையில இருக்கேன்னு போய் சொல்வேன். ஆனா உண்மையிலே இங்க வர இஷ்டம் இல்லாம தான் அப்படிலாம் சொன்னேன்க்கா. அதனால என்ன, உன்னோட வாழ்க்கைய நீ பாத்துக்கிற, என் வாழ்க்கைய நான் பாத்துக்கிறேன். இல்ல இல்ல, உண்மையிலேயே நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன்க்கா அப்படின்னு சொன்னா வெண்ணிலா ஹாசினி கிட்ட. அடுத்த நாளே வெண்ணிலா கிராமத்துல இருக்கிறவங்களை கூப்பிட்டு ஹாசினியோட வீடை ரெடி பண்றதுக்கு பேசிக்கிட்டு இருந்தா.
அண்ணா, இந்த இடத்த நல்லா பாத்துக்கோங்க. மேல பாருங்க, சீலிங் எல்லாம் போயிட்டு இருக்கு. கீழே வேற சரியில்லை. அப்பப்ப வெள்ளம் வந்தா தண்ணி எல்லாம் உள்ள வந்துருதுண்ணா. இனிமேல தண்ணி உள்ள வராத மேனிக்கு கட்டி கொடுத்துருங்க.
ஆ சரிங்க மேடம், எல்லாத்தையும் சரியா பண்ணி கொடுத்துட்றேன். ஆனா கொஞ்சம் செலவு ஆகும் மேடம்.
செலவை பத்தியெல்லாம் கவலைப்படாதீங்க, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஆனா வேலை மட்டும் சீக்கிரமா முடியணும். அப்ப ஹாசினியும் பாஸ்கரும் வெண்ணிலாவை ரொம்ப ஆச்சரியப்பட்டு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. வெண்ணிலா இப்படி மாறி இருக்கிறது அவங்களுக்கு புதுசா இருந்தது. ஆ, வெண்ணிலா, உனக்கு எதுக்கு இந்த சிரமம்லாம் வெண்ணிலா? அக்கா, ஏங்கா அப்படியெல்லாம் சொல்றா? நான் இனிமேல் சம்பாதிக்கிறது எனக்கு மட்டும் இல்லை, நீங்களும் நல்லா இருக்கதா. என் தப்ப திருத்திக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கதா பாரு. இனிமேல் எல்லாம் நான் உனக்கும் சேர்த்து தான் செய்வேன். ஆனா வெண்ணிலா, நீ இப்படி மாறுவான்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்த்ததில்ல. என் வீட்டுக்கு வருவான்னுட்டு நான் நினைச்சே பார்க்கல தெரியுமா? இந்த மழை நம்மள ஒன்று சேர்த்துருச்சுல. ஆமாக்கா, நான் இனிமேல் எனக்காக மட்டும் உழைக்க மாட்டேன். சுயநலவாதியா இருக்கவே மாட்டேன். இந்த வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பாரு, இனி நீ கூலி வேலைக்கெல்லாம் போக தேவையில்ல. உனக்குன்னு சின்னதா ஈஸியான வேலையை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறேன். வெண்ணிலா கிட்ட வந்த இந்த மாற்றம் அவங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. அன்னிலிருந்து வெண்ணிலா அவளுக்காக மட்டும் சம்பாதிக்கல, சுயநலவாதியா நம்ம இருக்கக்கூடாதுன்றத உணர்ந்தா. தான் அக்கா இவ்ளோ கஷ்டப்படுறாளேன்றத புரிஞ்சுக்கிட்டா. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. வெண்ணிலாவை ஹாசினியோட குடிசை விட ரொம்ப அழகா தண்ணி வராத மேனிக்கு ரெடி பண்ணி கொடுத்தா. சின்னதா அந்த ஊர்லயே ஒரு மில்லு ஒன்று ஓபன் பண்ணா. அங்க ஹாசினிய வேலைக்கும் சேர்த்துக்கிட்டா. அக்கா, இங்க பாத்தியா, இதுதான் மிஷின். இந்த மிஷினால நம்ம நிறைய வேலைகளை சீக்கிரமா செய்யலாம். அதுக்கப்புறம் பட்டணத்துல கொண்டு போய் செஞ்சு விற்கலாம்க்கா. வெண்ணிலா, இன்னைக்கு உன்னாலதான் என் வாழ்க்கையே மாறி இருக்கு. எனக்கு இந்த கூலி வேலையை தவிர எதுவும் தெரியாது. ஆனா நீ இப்ப என்ன மாத்திட்ட. அக்கா, அதெல்லாம் எதுவும் இல்லக்கா. நீ பாரு, சூப்பரா ஒரு நாள் பெரிய ஆளா வருவ பாரு. நான் உன்கிட்ட இருந்து கத்துக்கிட்டதே நம்ம மட்டும் வாழணும்னு இல்லை, எல்லாரையும் வாழ வைக்கணும், ஒன்னா இருக்கணும்னு. வெண்ணிலா மாறி இருக்கிறத நினைச்சு எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க.
பாத்தியா ராமையா, இந்த வெண்ணிலா பொண்ணு நம்ம ஊர்லயே வளர்ந்து பட்டணத்துல போய் படிச்சுட்டு வந்து நம்ம கிராமத்திலேயே சின்னதா கம்பெனி ஓபன் பண்ணி எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கொடுத்துருக்குல்ல. ஆமா பாபுண்ண, வெண்ணிலா அம்மா வந்ததுக்கு அப்புறம் கிராமமே மாறிடுச்சு. பணக்காரங்க எல்லாம் வெண்ணிலா அம்மா மாதிரி இருக்கணும்.
தன்னோட தங்கச்சி இப்படி மாறி இருக்கிறத நினைச்சு அக்கா ரொம்பவும் பெருமைப்பட்டா. வெண்ணிலா அவளுக்கு ஒரு கஷ்டம் வந்தபோதுதான் மத்தவங்களோட கஷ்டம் என்னன்றத புரிஞ்சுக்கிட்டா. அன்னில இருந்து எல்லாருக்கும் நல்லது செய்யறது, அப்புறமா நிறைய பேருக்கு உதவி செய்யறதுன்னு மாறினா. இந்த கதையில இருந்து என்ன தெரியுதுன்னா, பணத்தை நோக்கி மட்டும் நம்மளோட வாழ்க்கை இருந்துடக்கூடாது. உறவுகளும் முக்கியம், அவங்களையும் கவனிக்கணும்.